அட, எப்ப பார்த்தாலும் பயம், கவலை, சோகம், துக்கம்னு இருக்கீங்களா? ஒரே நொடியில இது எல்லாம் மறைஞ்சு போய் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த ஒரு ரகசியத்தை தான் இன்னைக்கு உங்களுக்காக நான் கதையா கொண்டு வந்திருக்கேன். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு புகழ்பெற்ற குருகுலம். அந்த குரு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு மாணவன் ஒருத்தன் எந்திரிச்சு குருவை பார்த்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்குறான். குருவே, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பயம், துக்கம், சோகம், துயரம் இது எதுவுமே இல்லாம வாழ முடியாதா? அப்படி வாழ்றதுக்கான ரகசியம் என்னங்கிறத சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த குரு சொல்றாரு, நிச்சயமா எல்லாராலையும் கவலை, துக்கம், துயரம் இது எதுவுமே இல்லாம நிம்மதியா மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழலாம். அதற்கான ரகசிய வழிமுறை ஒண்ணு இருக்கு. அது என்னங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்திலேயே பெரிய பணக்காரன் ஒருத்தன் இருந்தான். அவன் தான் முருகேசன். அந்த முருகேசனுக்கு தோட்டம் துறவுன்னு ஏகப்பட்ட சொத்துகள் இருக்கு. அந்த கிராமம் மட்டும் இல்ல, சுத்தி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள்லயே இவனுடைய வீடு தான் மிகப்பெரிய வீடு. அந்த வீட்டுக்குன்னு ஒரு பெயர் இருக்கு, அதுதான் பண்ண போற மாளிகை. அந்த மாளிகை வீட்டுக்கு பக்கத்திலேயே எத்தனையோ ஏக்கர் நிலப்பரப்புல சந்தன மரங்கள், தேக்கு மரங்கள்னு விலை உயர்ந்த மரங்களையும் சாகுபடி செஞ்சிருந்தான். அந்த மரங்கள் எல்லாம் நல்ல உயரத்துக்கு வளர்ந்து தல தலன்னு வளர்ந்து நிக்குது. அதையெல்லாம் வித்தா எத்தனையோ கோடி லாபம் கிடைக்கும். பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய சில பணக்காரர்களும் வியாபாரிகளும் முருகேசன் கிட்ட வந்து அந்த மரங்களை விலை பேசுறதுக்காக வராங்க. முருகேசனுக்கும் 3 குழந்தைகள். முதல்ல பொண்ணு, அவ பேரு லக்ஷ்மி. இரண்டாவது கணேசன், மூணாவது சேகர். இந்த வியாபாரிகள் எல்லாம் வீட்டுக்கு வந்து பேசினதை கவனிச்ச கணேசனோ தன் அப்பா கிட்ட போய், அப்பா, இப்போதைக்கு எதையும் விலை பேசி முடிக்காதீங்க. இன்னும் 2 வருஷத்துல அக்காக்கு கல்யாணம் காட்சின்னு வரும், அப்போதைக்கு வித்துக்கலாம். அது மட்டும் இல்ல, இன்னும் 2 வருஷம் கழிச்சு அந்த மரங்கள் எல்லாம் நல்ல விலைக்கு போகும். அதனாலதான் சொல்லுறேன், இப்பவே அவசரப்பட்டு எதையும் வித்துறாதீங்க அப்படின்னு தன் மகன் சொன்னதை கேட்ட முருகேசனோ, நம்ம மகன் சொல்றதும் சரியாதான் இருக்கு, இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் வித்துக்கலாம், அப்போ ரெட்டிப்பு லாபம் பார்க்கலாம் அப்படின்னு தன் மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கை போட்டுட்டு போறான். திடீர்னு ஒரு நாள் முருகேசன் ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியூர் போக நேரிடுது. அப்படி இப்படின்னு அவனுடைய வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு 4-5 நாள் ஆகுது. அவன் வெளியூர் போனதோ ஒரு வியாபார ரீதியா. அந்த வியாபாரமோ நல்லபடியா முடிஞ்சதை நினைச்ச சந்தோஷத்துல தன்னோட ஊருக்கும் திரும்புறான் முருகேசன். அவனோட வீட்டு பக்கமா வந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் அலறியபடி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
அங்க என்னதான் நடக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியாத அவன் வேக வேகமா தன்னோட வீட்டை நோக்கி போறான். அப்பதான் முருகேசனுக்கு தெரியுது, அங்க தீ பிடிச்சு எரிஞ்சுகிட்டு இருக்கிறது அவன் தோட்டத்துல இருக்கக்கூடிய விலை உயர்ந்த மரங்கள்னு. அதை பார்த்த முருகேசனுக்கு நெஞ்சே வெடிச்சிடும் போல இருந்தது. சந்தோஷமான மனநிலைமையில ஊர் திரும்பிய அவனுக்கு இது ஒரு பேரதிர்ச்சி இல்லையா? அதனால ஐயோ அம்மான்னு கூப்பாடு போட்டு கத்த ஆரம்பிக்கிறான். இப்படி என் கண்ணுக்கு முன்னாடியே நான் வச்ச மரங்கள் எல்லாம் எரியுதே, நான் யாருக்கு என்ன செஞ்சேன், யாரு கண்ணு பட்டுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிக்கிறான். கிட்டத்தட்ட எத்தனையோ ஏக்கர் கணக்குல இருக்க நிலப்பரப்பு, அங்க மரங்கள் எல்லாம் தீ பிடிச்சி எரியறதுனால ஊர் மக்கள் யாராலையும் அதை போய் அணைக்கவும் முடியல. அதனால ஊர் மக்கள் எல்லாரும் நின்னபடி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா முருகேசனுடைய கதறலும் கண்ணீரும் ஓயல. என்னோட மரங்கள் எல்லாம் இப்படி தீ பிடிச்சி எரியுதே, எத்தனையோ பேர் இந்த மரங்கள் எல்லாத்தையும் நல்ல விலை கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்களே, இனிமேல் இந்த மரங்கள் எல்லாத்தையும் நான் எப்படிதான் விற்பேன் அப்படின்னு சொன்னதையே சொல்லி கதறி அழுதுகிட்டு இருக்கான். அவனுடைய கண்கள்ல பயம், துக்கம், சோகம், ஏமாற்றம்னு எல்லாமே நிறைஞ்சிருக்கு. முருகேசன் இப்படி கதறி அழுதுகிட்டு இருக்கும்போது அவனுடைய மூத்த மகள் அங்கிருந்து ஓடி வந்து, அப்பா அப்பா, எதுக்காக இப்படி அழுவுறீங்க? நீங்க ஊருக்கு போன பிறகு 2 பேர் வந்தாங்க, அம்புட்டு மரத்தையும் நல்ல விலைக்கு கேட்டு தம்பி கணேசன் கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போனாங்க. தம்பியும் 2 வருஷத்துக்கு பிறகு வித்தா எம்புட்டு விலைக்கு போவோமோ, அம்புட்டு விலைக்கு கிடைக்குதுன்னு இப்பவே வித்துருச்சு. இன்னும் 2-3 நாள் சென்று மரத்தை அறுத்துக்கிறேன்னு சொன்னாவ. இனி அந்த மரத்துக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லப்பா அப்படின்னு தன் மகள் சொன்னதை கேட்டதும் முருகேசனுக்கு போன உயிர் திரும்ப வந்தது. அவனுக்குள்ள இருந்த பயம், துக்கம், ஏமாற்றம், சோகம் இது எல்லாம் போய் முகத்துல பொன் சிரிப்பு மலர ஆரம்பிக்குது. அந்த மரத்துக்கும் முருகேசனுக்கும் எப்ப சம்பந்தம் இல்லைன்னு தெரிஞ்சதோ அப்பவே அவனும் மக்களோட மக்களா நின்னு எரிஞ்சுகிட்டு இருக்க மரங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்பதான் அவருடைய மகன் கணேசன் பதட்டமா ஓடி வரான். அப்பா அப்பா, நம்ம மரங்கள் எல்லாம் இப்படி எரிஞ்சுகிட்டு இருக்கே, துளியும் கவலை இல்லாம நீங்களும் இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேக்குறான். அட, நீதான் அம்புட்டு மரத்தையும் நல்ல விலைக்கு வித்துட்டியேடா, அப்புறம் இந்த மரத்துக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு அப்படின்னு முருகேசன் சொன்னதை கேட்டதும் கணேசனோ, ஐயோ அப்பா, முழு தொகையும் அந்த பார்ட்டிங்க குடுக்கல, மரம் வெட்டின பிறகு மீதியை குடுக்கறேன்னு சொன்னாங்க. நானும் 2 நாள் ஊர்ல இல்ல, வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தேன், இப்பதான் என் வேலை முடிஞ்சு ஊருக்கே திரும்புறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் முருகேசன் முகத்துல இருந்த மகிழ்ச்சி போய் பழையபடி ஒருவித பயம், பதட்டம், சோகம், துக்கம்னு எல்லாம் அவனை வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது வரைக்கும் கவலை இல்லாம இருந்த அவன் மறுபடியும் கவலையோடு புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஐயையோ, இப்படி நான் வச்ச மரங்கள் எல்லாம் தீயில எரியுதே, என்னோட உழைப்பெல்லாம் வீணா போயிடுச்சே, இனி என் மரத்தை யாரு வாங்குவா அப்படின்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவனுடைய இளைய மகன் சேகர் வரான். அப்பா, நீங்க ஏன் இப்படி அழுவுறிய? அண்ணன் நல்ல விலைக்கு இந்த மரங்கள் எல்லாத்தையும் விலை பேசி இருந்தது. அண்ணன் வேலை விஷயமா ஊருக்கு போனதால இந்த மரங்கள் எல்லாத்தையும் நேத்தே ஆளு வச்சு வெட்டியாச்சு. இப்ப எரிஞ்சுகிட்டு இருக்கிறது எல்லாம் கருவு மரங்க தான். நேத்தே வந்து மரங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயாச்சு. அதோட பேசின மொத்த பணத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சேகர் சொன்னதை கேட்டதும் போன உயிர் மறுபடியும் திரும்ப வந்தது நம்ம முருகேசனுக்கு. இப்போ முருகேசனை பற்றி இருந்த பயம், துக்கம், சோகம், ஏமாற்றம் இது எல்லாம் போய் மனசுல நிம்மதியான சந்தோஷம் மட்டும் இருந்தது. உடனே எந்தவித பதட்டமும் இல்லாம அவனும் மக்களோட மக்களா நின்னு அங்க எரிஞ்சுகிட்டு இருந்த மரங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு இந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு அந்த குரு. உடனே அங்க இருக்க மாணவர்களை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, சீடர்களே, இந்த கதையில வந்த முருகேசனுடைய மனநிலைமை நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருந்தது. மகிழ்ச்சியோட ஊர் திரும்பி அவனுக்கு அங்க இருந்த சூழ்நிலைகளால அவனோட ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உருக்குலைந்து பயம், கவலை, துக்கம், சோகம் இதெல்லாம் அவனை ஆட்டி படைக்க ஆரம்பிச்சது. அடுத்த நிமிஷமே அவனுடைய மகள் சொன்ன வார்த்தைகளை கேட்டதும் முருகேசனை பற்றி இருந்த பயம், கவலை, துக்கம் இது எல்லாம் மறைஞ்சு போய் பழையபடி அவன் மனசுல மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. அதற்கு காரணம் என்னுடையதா இருந்த இந்த மரங்கள் இப்போ என்னுடையது அல்ல அப்படிங்கிற எண்ணம் தான். மறுபடியும் அந்த மரங்கள் எல்லாம் முழுமையா விற்ற பாடில்ல அப்படிங்கிற செய்தி காதுல கேட்டதும் அவனுக்குள்ள இருந்த மகிழ்ச்சி போய் பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. இதற்கு காரணம் அந்த பொருள் என்னுடையது அப்படிங்கிற நினைப்பு தான். அடுத்த முறையும் அவனுடைய பயம், துக்கம், சோகம் இதெல்லாம் போகிறதுக்கு காரணமா இருந்ததும் இது என்னுடையது அல்ல அப்படின்னு அவன் நினைச்சதாலதான். யார் ஒருத்தர் எந்த சூழ்நிலைகள்லையும் எந்த ஒரு பொருள் மேலையும் இது என்னுடையது அப்படிங்கிற பற்று இல்லாம இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில எப்போதுமே பயம், பதட்டம், சோகம் இது எதுவுமே இருக்காது. நாம எப்போ இது என்னுடையது, இது எனக்கு சொந்தமானது அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பயம், கவலை, துக்கம் இது எல்லாமே வந்துரும். யார் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில என்ன இருக்குதோ என்ன கிடைக்குதோ அதை முழு மனசோட ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையில எந்தவித கவலை, துக்கம், சோகம், ஏமாற்றம்னு எதுவுமே இல்லாம மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த குரு. அதை கேட்ட பிறகுதான் அந்த சீடனுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. நம்ம வாழ்க்கையிலையும் நாமளும் எந்தவித பயம், கவலை, துக்கம், ஏமாற்றம்னு எதுவுமே இல்லாம வாழ்றதுக்கான ரகசியம் இதுதான். இந்த ரகசியத்தை தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் if you want to live a happy life, tie it to a goal, not to people or things அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே தான் நானும் சொல்றேன். இருக்கிறத வச்சுட்டு வாழ ஆரம்பிச்சோன்னா அந்த மனநிறைவே நம்ம வாழ்க்கைய இன்னும் மகிழ்ச்சி ஆக்கும் அப்படிங்கறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.